Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான அந்த அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு வந்து இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஜூலை மந்த்தில் நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்தில் எதுக்கோசம் இந்த லோக்கல் ஹாலிடே கொடுத்துருக்காங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் தேரோட்டம் உள்ளூர் விடுமுறை, திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கோயில் தேர் திருவிழா ஜூலை 8ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்று நெல்லை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியூஸ் ஆர்டிக்கலுமே அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. நெல்லையப்பர் கோயில் ஜூலை 8ஆம் தேதி நெல்லை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்தை ஒட்டி ஜூலை 8ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோயில் திருவிழா வருடந்தோறும் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு திருவிழா வருகின்ற ஜூலை 8ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து கலந்து கொள்வார்கள். இதையடுத்து ஜூலை 8ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் சுகுமார் ஐஏஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. இதையடுத்து அன்றைய நாள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கல்வி நிறுவனங்கள், ஸ்கூல், காலேஜஸ், அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் விடுமுறையொட்டி ஜூலை 8ஆம் தேதி மாவட்ட கருவூலம், சார்நிலை கருவூலங்கள் மற்றும் குறைந்த எண்ணிக்கையிலான பணியாளர்கள் கொண்டு செயல்படும். இந்த உள்ளூர் விடுமுறை ஈடு செய்யும் வகையில் ஜூலை 19ஆம் தேதி பணி நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் ஸ்கூல், காலேஜ் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே அப்டேட் வருதோ அந்த டிஸ்ட்ரிக்ட் அப்டேட்லாம் நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ இந்த ஜூலை மந்த்துன்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகைகள், திருவிழாக்கள் இது பேஸ் பண்ணி நமக்கு நிறைய விடுமுறை எல்லாமே வரும். ஸோ அந்த விடுமுறை ரிலேட்டடான அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.